வணக்கம். இன்னைக்கு நாம டொனால்ட் ட்ரம்ப் சில நாடுகள் மேல போட்ட வரிகள், அப்புறம் அதை ஏன் ஒரு அமெரிக்க கோர்ட் எதிர்த்துச்சுங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம். நம்ம கிட்ட இருக்கிற தகவல்களை வச்சே அவர் எதுக்கு இந்த வரிய போட்டாரு, கோர்ட் ஏன் தலையிட்டது, இதுக்கு நடுவுல வந்த ஒரு ம், ரொம்பவே விசித்திரமான வாதம் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ட்ரம்ப் வந்து சர்வதேச அவசர பொருளாதார அதிகார சட்டம், அதாவது ஐஇஇபிஏன்னு ஒன்னை யூஸ் பண்ணி இந்தியா, சீனா மாதிரி நிறைய நாடுகள் மேல திடீர்னு வரியை ஏத்துனாரு. சிலதுக்கு பத்து பர்சன்ட்டுக்கு மேல கூட. எதுக்குன்னா தேசிய பாதுகாப்பும் அப்புறம் அமெரிக்க உற்பத்திய கூட்டத்தான் இதை செஞ்சதா சொன்னாங்க. ஆனா இந்த ஐஇபிஏ சட்டம்
இந்த சட்டத்தை வந்து இந்த மாதிரி பரவலான வரிகளுக்கு பயன்படுத்தினது தான் பிரச்சனையே. அதனால அமெரிக்க இறக்குமதியாளர்கள் சில வர்த்தக குழுக்கள் எல்லாம் இதை எதிர்த்து சர்வதேச வர்த்தகத்துக்கான அமெரிக்க நீதிமன்றம், அதாவது யுஎஸ் கோர்ட் ஆஃப் இன்டர்நேஷனல் ட்ரேட்ல கேஸ் போட்டாங்க.
ஓ, அந்த கோர்ட் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது ஸ்பெஷல் கோர்ட்டா?
ஆமாங்க. இந்த கோர்ட் வந்து இந்த மாதிரி சர்வதேச வர்த்தக சட்டங்கள், சுங்க வரிகள் சம்பந்தப்பட்ட வழக்குகளை மட்டும் விசாரிக்கிறதுக்குன்னே இருக்கிற ஒரு ஸ்பெஷல் கோர்ட். அமெரிக்காவோட வர்த்தக நடவடிக்கைகள் சட்டப்படி இருக்கான்னு பார்க்கறது இதோட முக்கியமான வேலை.
அப்போ இந்த இறக்குமதியாளர்களோட முக்கிய வாதம் என்னவா இருந்துச்சு? ட்ரம்ப் அவரோட அதிகாரத்தை மீறிட்டாருங்கிறது தானே?
அமெரிக்க அரசியல் அமைப்புப்படி பெரிய வர்த்தக கொள்கைகளை எல்லாம் மாத்துற அதிகாரம் வந்து நாடாளுமன்றமான காங்கிரஸ்க்கு தான் இருக்கு, ஜனாதிபதிக்கு இல்லைன்னு அவங்க சொன்னாங்க. சட்டங்களை உருவாக்குறது ஒருத்தர் வேலை, அதை செயல்படுத்துறது இன்னொருத்தர் வேலைங்கிற அந்த அதிகார பிரிவினை கொள்கையை இது மீறுதுன்னு வாதாடினாங்க. இது அமெரிக்க அரசாங்கத்தோட அடிப்படையான தத்துவத்துக்கு எதிரானதுன்னு அவங்க வாதம்.
இதுக்கு ட்ரம்ப் தரப்பு என்ன சொல்லி சமாளிக்க பார்த்தாங்க? ஏதோ ரொம்ப ரொம்ப விசித்திரமான காரணம் சொன்னதா சொன்னீங்களே.
ஆமா, பல காரணங்கள் சொன்னாலும் ஒன்னு வந்து ரொம்பவே விசித்திரமா இருந்துச்சு. இந்தியா பாகிஸ்தான் நடுவுல போர் வர மாதிரி ஒரு நிலைமை இருந்ததாகவும் அதை தடுக்கிறதுக்காக இந்த வரிகளை ஒரு கருவியா பயன்படுத்தினதாகவும் கோர்ட்ல சொன்னாங்க. போர் ஆரம்பிச்சா வரி ஜாஸ்தி, நிறுத்தினா நல்ல வர்த்தகம்னு ரெண்டு நாடுகளையும் மிரட்டினதா ஒரு வாதத்தை வச்சாங்க.
இதுக்கும் அமெரிக்காவோட வர்த்தக வரிக்கும் என்ன சம்பந்தம்? கோர்ட் இத நம்பிச்சா?
இல்லவே இல்ல, சுத்தமா நம்பல. கோர்ட் ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு, புவிசார் அரசியல் காரணங்கள் அது எவ்வளோ நல்ல நோக்கமா இருந்தாலும் சரி, அரசியலமைப்பு சட்ட வரம்பு மீறி ஜனாதிபதியோட வர்த்தக அதிகாரத்தை கூட்டாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ.
இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையால அமெரிக்காவுக்கு நேரடி ஆபத்து இல்லைங்கிறப்ப அதை காரணம் காட்டி வரி போட முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. முக்கியமா ட்ரம்ப் வந்து அந்த ஐஇபிஏ சட்டத்தை தவறா பயன்படுத்திட்டார். இப்படி பெரிய வர்த்தக கொள்கை மாற்றங்களை அவர் தன்னிச்சையா செய்ய முடியாது, அந்த அதிகாரம் காங்கிரஸ்க்கு மட்டும்தான் இருக்கணும் தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
அப்போ இந்த தீர்ப்பால உடனடியா என்னென்ன மாற்றங்கள்? இது வர்த்தக உலகத்துக்கு ஒரு நல்ல செய்தியா?
நிச்சயமா. இது வந்து அமெரிக்கால வர்த்தக கொள்கைகள் விஷயத்துல காங்கிரஸோட அதிகாரத்தை மறுபடியும் உறுதிப்படுத்துது. அப்புறம் ஜனாதிபதியோட அதிகாரம் வந்து எல்லை இல்லாதது இல்லைன்னும் காட்டுது. இந்தியா, கனடா, ஐரோப்பிய யூனியன் மாதிரி அமெரிக்காவோட நட்பு நாடுகளுக்கும் மத்த சில நாடுகளுக்கும் இது ஒரு பெரிய நிம்மதின்னே சொல்லலாம்.
ஏன்னா அந்த நிலையற்ற தன்மை கொஞ்சம் குறையும் இல்லையா?
ஆமா, ட்ரம்போட திடீர் வரிகளால உலக வர்த்தகத்துல ஒரு மாதிரி நிலையற்ற தன்மை இருந்துச்சு. அது இப்ப கொஞ்சம் குறையும். இதனால கொஞ்சம் அடி வாங்கின அமெரிக்க டாலரோட மதிப்பும் லேசா உயர்ந்திருக்கு.
இது ட்ரம்போட அரசியல் எதிர்காலத்தை பாதிக்குமா? ஏன்னா அவரோட அந்த அமெரிக்கா முதலில் கொள்கையோட ஒரு முக்கிய அம்சமே இந்த மாதிரி வரிகள் தானே. அடுத்து என்ன நடக்கலாம்?
ஆமா, வரப்போற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் தேர்தல்ல இது அவருக்கு ஒரு பின்னடைவா இருக்க வாய்ப்பு இருக்கு. அவரோட குழு வந்து இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்வாங்கன்னு அநேகமா எதிர்பார்க்கலாம். அங்கேயும் இதே தீர்ப்பு வந்தா இந்த விஷயம் அமெரிக்க உச்சநீதிமன்றம், அதாவது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கூட போகலாம்.
அப்போ இந்த சட்ட போராட்டம் இன்னும் முடியல.
ஆமா, இப்போதைக்கு முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் இது தொடரும் தான் தோணுது.
ஆக மொத்தத்துல பார்த்தா அமெரிக்காவோட ஒரு சிறப்பு நீதிமன்றம் ட்ரம்ப் ஒரு அவசரகால சட்டத்தை தப்பா பயன்படுத்தி போட்ட வரிகளை தடுத்து நிறுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் போர் மாதிரி ரொம்பவே சம்பந்தமில்லாத புவிசார் அரசியல் காரணங்களை எல்லாம் வரி விதிக்கிறதுக்கு ஏத்துக்க முடியாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. இது அமெரிக்க அரசாங்கத்துல அதிகார பகிர்வு எவ்வளவு முக்கியம், வர்த்தக கொள்கைகளை முடிவு செய்யறதுல காங்கிரஸோட பங்கு என்னங்கறத மறுபடியும் ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு.
ஆமா, இதை இன்னும் கொஞ்சம் பெரிய படத்துல பார்த்தா, ஒரு நாட்டுத் தலைவர் உலக வர்த்தக விதிகளை தனக்கு தோணின மாதிரி மத்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல இருக்கிற பிரச்சனையை காரணம் காட்டி மாத்த முயற்சிச்சா அது எவ்வளோ ஒரு தப்பான முன்னுதாரணமா மாறிடும்னு இந்த கேஸ் காட்டுது இல்லையா?
அப்படி செஞ்சா நாளைக்கு யார் வேணாலும் எதை வேணாலும் காரணம் காட்டி மத்த நாடுகள் மேல தடைகளை விதிக்க ஆரம்பிச்சுடுவாங்க. ரொம்ப சிக்கலாயிடும்.
நிச்சயமா.
சரி, நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. ஒரு நாட்டோட உள்நாட்டு சட்டங்களும் அந்த நாட்டு நீதிமன்ற தீர்ப்புகளும் எந்த அளவுக்கு உலகளாவிய வர்த்தகத்தையும் நாடுகளுக்கிடையிலான உறவுகளையும் பாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன? யோசிச்சு பாருங்க.